Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் துளி கூட நெய் எண்ணெயெல்லாம் சேர்க்காம வெறும் மூணே பொருளை மட்டுமே வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சாஸ் பேனில் ஒரு லிட்டர் அளவுக்கு பால் ஊற்றிக்கங்க. பால் ஊற்றி நல்லா காஞ்சி கொதி வரட்டும். இது மாதிரி கரண்டியால் நல்லா கலந்து விடுங்க. பால் நல்லா இது மாதிரி காஞ்சி கொதி வந்த பிறகு இதில் அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு சாறை மட்டும் ஊற்றிக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா பால் கொதி வந்த பிறகு எலுமிச்சை பழ ஜூஸை சேர்த்துக்கங்க. உங்ககிட்ட வினிகர் இருந்தால் கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ லெமன் ஜூஸை சேர்த்த பிறகு நல்லா கலந்து விடுங்க. உடனே பால் நல்லா திரிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா பால் திரிஞ்சு வந்ததும் இதை அப்படியே எடுத்து ஒரு வழக்கரண்டிக்கு மாற்றிக்கங்க. ஒரு லிட்டர் பாலில் செஞ்சிங்கன்னா தான் கொஞ்சம் அதிக அளவில் கிடைக்கும். இப்போ இதை அப்படியே வடிகட்டியில் மாற்றிட்டு இதில் கொஞ்சம் தண்ணீர் விட்டு நல்லா ஒரு முறை அலசிக்கங்க. நம்ம எலுமிச்சை சாறு சேர்த்துருக்கோம், அதனால் லைட்டாக புளிப்பாக இருக்கும். நல்லா ஒரு முறை அலசிட்டிங்கன்னா அந்த புளிப்புத்தன்மை போயிடும். இது மாதிரி நல்லா அலசி வடியை விட்டு எடுத்து இதை ஒரு கப்பில் அளந்து சேர்த்துக்கங்க. அப்போ தான் மற்ற பொருட்கள் சேர்த்திங்கன்னா கரெக்டான அளவாக இருக்கும். நான் ஒரு கப் அளவுக்கு திரிஞ்ச பால் சேர்த்துருக்கேன். அது கூடவே அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. நான் வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா இது மாதிரி கலந்திங்கன்னா கரெக்டான டெக்ஸ்சரில் கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்துக்கங்க. ரவை அதில் இருக்க ஈரத்தன்மையை கொஞ்சம் உறிஞ்சி திக்காகுது பாருங்கள். இப்போ இதோட திரிஞ்ச பால்லேருந்து வடிகட்டின தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியில் ஒரு கால் கப் அளவுக்கு இதில் ஊற்றிக்கங்க. இல்லாட்டி ரொம்ப திக்காக இருக்கும். கொஞ்சம் லூஸான பதத்துக்கு தான் இருக்கணும். ரவை சேர்த்ததுனால இது மாதிரி கொஞ்சம் லூஸான பதத்துக்கே கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பவுல் இல்லாட்டி டிஃபன் பாக்ஸில் கூட நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். அதில் அடியில் இது மாதிரி வாழலை இருந்ததுன்னா கட் பண்ணி சேர்த்துக்கங்க. வாழலை இல்லாட்டி கொஞ்சமாக சுற்றிரும் பரவாயில்ல, நெய் தடவிக்கங்க. அப்போ தான் வெந்த பிறகு எடுத்திங்கன்னா அடியில் ஒட்டாமல் எடுக்க ஈஸியாக வரும். இப்போ கலந்தது எடுத்ததை எல்லாத்தையுமே இதில் சேர்த்து நல்லா ஈவனாக சமன்படுத்திக்கங்க. இது மாதிரி நல்லா ஈவனாக அழுத்தி விட்டு சமன்படுத்திட்டு இப்போ இது மேலே கார்னிஷ்க்கு கொஞ்சமாக பாதாமை பொடியாக கட் பண்ணி தூவிக்கங்க. பாதாம் பிஸ்தா எதுவாக இருந்தாலும் பொடியாக கட் பண்ணி தூவினிங்கன்னா சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ தூவிட்டு அதையும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க.
இப்போ இதை அப்படியே எடுத்து ஸ்டீமரில் ஒரு இருபது நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். இதே நீங்கள் இட்லி பாத்திரத்துலையும் வேக விட்டு எடுத்துக்கலாங்க. நான் இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு கடாயில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஸ்டீமர் பிளேட் போட்டிருக்கேன். அது மேலே அப்படியே பவுல் எடுத்து வச்சுடுங்க. வச்சுட்டு மேலே நீராவி சொட்டாமல் இருக்கிறதுக்கு வாழை இருந்ததுன்னா மேலே போட்டு கவர் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே வேகட்டும். வெந்த பிறகு எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக சாஃப்டாக அருமையாக இருக்கும். இப்போ இருபது நிமிஷம் சரியாக ஆன பிறகு நான் திறக்கிறேன். நல்லா இலை மணத்தோடு வெந்து வாசம் வருதுங்க. இப்போ அந்த பிளேட்டை அப்படியே எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆறினதும் இதை அப்படியே திருப்பி விட்டிங்கனாலே ஈஸியாக வரும், ஒட்டாமல். வாழை அடியில் போட்டதுனால நான் அதை அப்படியே எடுத்து திருப்பிக்கிறேன். ஓரங்கள்லாம் அதுவாகவே கேப்பு விடுது பாருங்கள். இப்போ அப்படியே திருப்பிட்டு லைட்டாக தட்டுங்க. ஈஸியாக வந்துட்டு பவுலில் ஒட்டவே இல்லை. இப்போ அடியில் போட்ட வாழலையை எடுத்துடுங்க. எடுத்துட்டு கத்தியால் வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி பரிமாறலாம். நெய் எண்ணெயெல்லாம் சேர்க்காம சத்தும் சுவையும் கலந்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு சுட சுட செஞ்சு கொடுங்க. சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்ச உடனேவே கரைஞ்சிடுங்க. ஒடிசாவில் ரொம்ப ஃபேமஸான இந்த ஸ்வீட் ரெசிப்பியை நீங்களும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சிம்பிளாக ஈஸியாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.